மங்கம்மா.
சொல்லுங்க சார்.
அது நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு அது புரியலையா? நீயும் என்ன காதலிக்கிறியா?
இத பாருங்க, நான் உங்க வீட்டு வேலைக்காரிங்க. இப்படி நீங்க பேசக்கூடாது. உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். நான் எங்க பிறந்தேன், எங்க வளர்ந்தேன்னு எனக்கே தெரியாது. ஏதோ வாட்ச்மேன் அண்ணன் புண்ணியத்துல தான் இங்க வேலை கிடைச்சிருக்கு. இந்த வேலை கூட எனக்கு இல்லாத மாதிரி பண்ணிடாதீங்க. என் மேல கொஞ்சம் கருணை காட்டுங்க. இந்த காதல் கிதல்லாம் எனக்கு ஒத்து வராது. ப்ளீஸ்ங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. இந்த விஷயம் ஐயாவுக்கு தெரிஞ்சா உங்களை எதுவும் சொல்ல மாட்டாரு. என்னதான் வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாரு. ப்ளீஸ் ஐயா.
என்னால முடியாது. நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது உனக்கு புரியுதா இல்லையா? நீ ஏன் இப்படிலாம் பேசுற? உனக்கு என் மேல பாசமே இல்லையா? நீ ஒரு பொண்ணு, நான் ஒரு பையன். நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ என்ன சொல்ற?
என்னை காதலிச்சு உங்க டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. உங்க வேலையை பாருங்க.
மங்கம்மா, இந்த பொண்ணை புரிஞ்சிக்கவே முடியல. இவளை வேற மாதிரி டீல் பண்ணணும்.
எல்லாத்தையும் அங்கங்க போட்டுடுறாங்க. இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். இந்த பெட்டு ஏன் இப்படி இருக்கு? என்னது செயின் இங்க போட்டு வச்சிருக்காங்க?
I love you, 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 I love you.
ம். ah. என்ன இது I love யூன்னு சொல்லுது?
அது சொல்லல, நான் சொல்றேன். என் மனசு சொல்லுது. உனக்கு புரியலையா? எதுக்கு என்னை விட்டு விலகியே இருக்க? என்ன உனக்கு பிடிக்கலையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அப்ப ஏன் என்னை விட்டு விலகியே இருக்க?
நான் நினைச்சா எத்தனையோ பொண்ணுங்க என்னை லவ் பண்ணுவாங்க. ஆனா என் மனசு உன்னை தான் தேடுது. அதை நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்க என்ன ஏமாத்துறீங்களோன்னு பயமா இருக்கு.
நான் அந்த மாதிரி ஆள் இல்ல. என்னை நம்பு. நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன்.
அது இல்லை சார், நாங்க ஏழைங்க சார். என்ன நீங்க உண்மையாவே காதலிக்கிறீங்களா?
ஆமா, நிஜமாவே காதலிக்கிறேன்.
டார்லிங், என்ன பண்ற டார்லிங்?
ஏய் தள்ளிப்போ. யார் நீ?
என்னாச்சு?
என்னாச்சா? நீ யாரு? இந்த வீட்டு வேலைக்காரி. நான் யாரு? முதலாளி. நம்ம கிடையில டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
அப்ப காதல்னு சொன்ன?
செயின் வாங்கிக்கிட்ட ஏன் ஆசையை தீர்த்து வச்ச? பதிலுக்கு பதில். நம்ம கிடையில காதல் எங்க இருக்குமா? தேவையில்லாம அந்த மாதிரி யோசிக்காம போய் உன் வேலையை பாரு. எங்க அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. Get lost.
டேய் இங்க வா. நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? நீ எப்ப போற, எப்ப வர, நீ என்ன பண்ணுன்னு தெரியுமா?
என்னாச்சு அண்ணா? ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க?
என்ன கோவமா? மங்கம்மா,
சொல்லுங்க ஐயா.
நீ இல்லம்மா, இவன் சொல்லணும். ஏண்டா இந்த பொண்ணோட வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்கியா? நீ என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு வெளியே எவ்வளவு மரியாதை இருக்குன்னு தெரியும்ல? என் மானத்தை வாங்கலான்னு பாக்குறியா? ஏன்டா நீ இவ்வளோ கேவலமா இருக்க? இந்த பொண்ணு ஒரு வேலைக்காரி, அவ வாழ்க்கையோட விளையாடிக்கிட்டு இருக்கியா? பெரிய நியாயமெல்லாம் பேசுறியா? அவ மட்டும் நினைச்சானா இப்ப நீ ஜெயிலுக்கு போயிடுவ, உன் எதிர்காலமே பாழாயிடும். அது கூட தெரியாதா உனக்கு? இந்த பொண்ணுகிட்ட சாரி சொல்லு.
சாரி.
போ, இந்த பொண்ணு காலை புடி.
மங்கம்மா, என்னை மன்னிச்சிரு.
ஐயோ வேண்டாங்க, பரவாயில்ல, வேண்டாங்க.
பாத்தியாடா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு.
இல்லைங்க, அவர் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க.
பாத்தியா, உன்னை வருத்தப்பட வைக்க கூடாதுன்னு நினைக்கிறான். இப்பயாவது திருந்துடா. நல்ல மனுஷனா மாறி அந்த பொண்ணு கழுத்துல தாலிய கட்டு.
நிஜமாவே சொல்றேன் மங்கம்மா, அண்ணா சொன்னார்னு இல்லை, நான் உண்மையிலேயே உணர்ந்துட்டேன். இனிமே எந்த பொண்ணு கூடயும் விளையாட மாட்டேன். நீ தான் என் பொண்டாட்டி. I love you.